வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட மரபு மருத்துவ எழுத்தாளர் புதின் சுரேஷ் பேசுறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, அதுவும் நம்மளுடைய திருப்பூர் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்ப திருப்பூர்ல நம்மளுடைய புத்தக திருவிழா நடக்குது, புத்தக கண்காட்சி நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா, காங்கேயம் ரோட்ல இருக்கக்கூடிய வேலன் ஹோட்டல் வளாகத்துல இந்த கண்காட்சி நடக்குது. இந்த கண்காட்சியில நான் எழுதிய புத்தகங்களுக்கு மட்டும் தனி அரங்கம் அமைச்சிருக்கோம். அரங்கம் 77ல நான் எழுதின அனைத்து புத்தகங்களையும் வாங்கலாம். நீங்க ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். அந்த அனைத்து புத்தகங்களும் 10% தள்ளுபடியில இந்த அரங்கத்துல நீங்க வாங்கிக்கலாம். நம்மளுடைய நித்திய பஞ்ச சுத்தி முறை புத்தகம், பல்லு விளக்காதீங்க புத்தகம், மருந்தன வேண்டாவாம் அப்படிங்கிற புத்தகம், கைலையிலிருந்து கைலைக்கு அப்படிங்கிற புத்தகம், போக யோகம் ஆண்களுக்கு மட்டுமே பலனளிக்கக்கூடிய போக யோகம் அப்படிங்கிற புத்தகம், இந்த அத்தனை புத்தகங்களும் அந்த கடையில ஸ்டால் நம்பர் 77ல 10% டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் எழுதிய சமீபத்தில் வெளிவந்த சிவபுராணம் புதின் வடிவில் அப்படிங்கிற ஒரு சினிமா பார்க்குற மாதிரியான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஒரு வித்தியாசமா இருக்கும், வித்தியாசமான லே அவுட்ல இருக்கும். அந்த புத்தகம் 20% தள்ளுபடியில கிடைக்கும். அதே மாதிரி பிரதோஷ பட்ச சுத்தி முறையும் பிரதோஷ விரதமும், இப்ப நம்ம சமீபத்துல நம்ம பார்க்கக்கூடிய திடீர் மரணங்கள்லாம் நிகழ்ந்துகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். நல்லா இருப்பாரு அவர், திடீர்னு அவர் மரணிச்சிருவாரு. இந்த மாதிரியான திடீர் மரணங்களை தடுக்கக்கூடிய பட்ச சுத்தி முறையும் பிரதோஷ விரதமும் அப்படிங்கிற புத்தகமும் 20% தள்ளுபடியில வாங்கிக்கலாம். இது திருப்பூர் மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா என்னுடைய புத்தகத்தை அடுத்து நீங்க வாங்கணும் அப்படின்னா கொரியர்ல வாங்கணும், தள்ளுபடி இருக்காது, கொரியர் செலவு வேற. இங்க வந்து நீங்க தள்ளுபடியில நேரடியா வாங்கிக்கலாம். அதனால தவறாமல் நம்மளுடைய திருப்பூர் புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டால் நம்பர் 77க்கு வாங்க. நானும் அந்த ஸ்டாலில் தான் இருப்பேன், என்னையும் நீங்க சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.